வணக்கம், நான் உங்கள் அருண்மொழி. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம வந்து இது திருமணஞ்சேரி பக்கத்தில் இருக்கிற திரு எதிர்கொள்பாடி தான் வந்திருக்கோம். எதிர்கொள்பாடிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து ஐராவதம் பூஜை செய்த தலம். சுந்தரரை வந்து எதிர்கொண்டு சிவபெருமான் அழைச்சதுனால எதிர்கொள்பாடின்னு பேர் வந்த தலம். நந்தி பகவான். நால்வர், சந்திரன், அம்பாள் சன்னதி, மலர் குழல் நாயகி ஐராவதேஸ்வரர். சரஸ்வதி சன்னதி, அம்பாள் சன்னதி விமானம், சுவாமி சன்னதி விமானம், சொர்ண பைரவர், சனீஸ்வரர். இங்கே சில தெய்வங்கள் இருக்காங்க. தட்சிணாமூர்த்தி, அது அங்கே விநாயகர் சன்னதி, சுப்பிரமணியர் தெய்வானை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmeegam Vlogs channel subscribe பண்ணுங்கள். Thank you.